நிறைவான அபிஷேகம் தாரும், அளவில்லா கிருபைகள் ஊற்றும், ஆனந்த மழை பெய்ய செய்யும், அபிஷேக ஆழத்தை காட்டும். இயேசுவே இயேசுவே உம்மிடம் நான் வந்தேன். இயேசுவே இயேசுவே உம்மிடம் தான் கேட்கிறேன். இயேசுவே இயேசுவே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
ஏசாயா 54வது அதிகாரம் 10வது வசனம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான வசனம். இது தெரியாத கிறிஸ்தவர்களே கிடையாதுன்னு சொல்லலாம். அதிகம் வாசிக்கப்பட்ட வசனங்களில் ஒன்று, அதிகம் தேற்றுகிற வார்த்தைகளில் ஒன்று. கர்த்தருடைய வார்த்தை எல்லாமே நம்மை தேற்றுகிறதா இருந்தாலும் சில வசனங்கள் நமக்கு ரொம்ப பழக்கப்பட்ட வசனங்கள். அதில் ஒன்றுதான் இந்த வார்த்தை. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு காரியம் இங்கு தெளிவாய் தெரிகிறது. தேவன் நம்மேல் கிருபை தருவது சும்மா கிடையாது. ஒவ்வொரு நாளை நாம் காண்பது தேவனுடைய சுத்த கிருபை. காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறது. நாம் நிர்மூலமாகாதிருப்பது அவருடைய கிருபை. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவை காலைதோறும் புதிதாக இருக்கிறது. அப்படி என்றால் ஒவ்வொரு நாளும் கிருபை தருகிறார். கிருபை தந்ததினால் அந்தந்த நாளை காண செய்கிறார். இந்த நாளை நாம் கண்டது எதனால் தெரியுமா? தேவன் இன்று நமக்கு பாராட்டின கிருபையினால. அந்த கிருபையை தேவன் எப்படி பாராட்டி இருக்கிறாரா? இங்க தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. என் கிருபை விலகாமல் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். அதன் அர்த்தம் என்ன? தேவன் சும்மா கிருபை தரவில்லை, நம்மேல் மனதுருகி நமக்கு கிருபை தருகிறார். மனதுருக்கமுள்ள தேவன் மனதுருகி கிருபை தருகிறார். ஆண்டவர் என்ன சொல்லி தருகிறார்? மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும். இந்த பூமியில அநேகர் தங்களுக்கு இருக்கிற வேலையை மலை போல நம்பி இருப்பாங்க, அல்லது சில நபர்களை மலை போல நம்பி இருப்பாங்க, தங்களுக்கு இருக்கிற சொத்தை மலை போல நம்பி இருப்பாங்க, தாங்கள் செய்கிற பிஸ்னஸை நம்பி இருப்பாங்க. வேதம் சொல்லுகிறது, இந்த பூமியில் காணப்படுகிறவைகள் எல்லாமே அனித்தியமானவைகள். அனித்தியமானவைகள் என்றால் மாய்ந்து போகக்கூடியவைகள். ஆண்டவர் சொல்லுகிறார், ஒருவேளை இப்படி நம்பியிருக்கிற காரியங்கள் விலகி போனாலும் நீ கலங்க தேவையில்லை.
உன்னோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிற நான் உன்மேல் மனதுருகி சொல்லுகிறேன், என் கிருபை உன்னை விட்டு விலகாதிருக்கும். எவ்வளவு நல்ல தேவனை ஆராதிக்கிறோம். கடந்து வந்த பாதையை திரும்பி பாருங்கள். எத்தனை காரியங்கள் நம்மை விட்டு விலகி போயிருக்கிறது, எத்தனை நபர்கள் நம்மை விட்டு விலகி போயிருக்கிறாங்க. அப்படி இருந்தோம் இன்னைக்கும் நானும் நீங்களும் நிற்க காரணம் என்ன தெரியுமா? அவருடைய சுத்த கிருபை. அவருடைய கிருபை விலகல. அன்று பிடித்த கரத்தை இன்றும் விடவில்லை. நியமித்த ஓட்டத்தை ஓடி முடிக்கும் மட்டும் நம்மை விடமாட்டார். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்த நம்மை நடத்துவார். கிருபை விலகல, அதனால நாம் இன்னைக்கும் நிற்கிறோம், ஜீவிக்கிறோம். எனவே நம்முடைய நம்பிக்கையை இந்த பூமிக்குரியவைகள் மேல் வைக்காமல், நாம் சார்ந்திருக்கிற காரியமும் இந்த பூமிக்குரியவைகள் மேல் இல்லாமல், விலகாத கிருபையை தந்து ஒவ்வொரு நாளும் நடத்துகிற நம் தேவனை சார்ந்திருப்போம். தேவன் பேரில் நம்பிக்கையாக இருப்போம். கர்த்தர் நடத்துவார். அவருடைய கிருபை விலகாது. ஒவ்வொரு நாளும் கிருபை தருவது மனதுருகி தருகிறார். மனதுருக்கமுள்ள தேவன் உங்களுக்கு நியமித்த ஓட்டத்தை ஓடி முடிக்கும் மட்டும் வேண்டிய கிருபைகளை தந்து உங்களை நடத்துவாராக. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? எங்களுக்கு வேண்டிய கிருபைகளை எங்கள் மேல் மனதுருகி தருகிற எங்கள் நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் பல நேரங்களில் இதை அறியாமலும் உணராமலும் அனித்தியமானவைகள் மேல் எங்கள் நம்பிக்கையை வைக்கிறோம், அனித்தியமானவைகளை சார்ந்திருக்கிறோம். ஆண்டவர், அவைகள் பல நேரங்களில் விலகி போனதப்பா, ஆனால் உங்க கிருபை விலகலை. அதனால மாத்திரமே நாங்கள் நிற்கிறோம், ஜீவிக்கிறோம். எங்களுக்கு நியமித்த ஓட்டத்தை ஓடி முடிக்க மட்டும் வேண்டிய கிருபைகளை எங்களுக்கு தந்து நடத்த நீர் வல்லவராயிருக்கிறீர். உம்முடைய விலகாத கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். உம்மை மாத்திரம் சார்ந்திருந்து வாழ, உம்மை பற்றி கொண்டு ஜீவிக்க கிருபை செய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.